ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, கெட்ட நேரம் உன் வாழ்வில் முடிந்து இக்கணம் முதல் நல்ல நேரம் உன் வாழ்வில் ஆரம்பமாகிவிட்டது. நீ சந்தித்த பல சோதனைகள், பல கஷ்டங்கள், நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் இக்கணத்தோடு முடிந்து விட்டது. எப்பொழுது இந்த பதிவை கேட்க மனமாற உள்நுழைந்தாயோ இந்த கணம் முதல் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட காலம் உன் வாழ்வில் ஆரம்பம். அதிர்ஷ்ட கதவை இன்றைய தினத்தில் உன் வாழ்க்கையில் நான் திறந்து வைத்து விட்டேன். இனி எந்த ஒரு கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் உன் வாழ்க்கையில் இடம் இருக்காது. பெருமளவு துன்பத்தை அனுபவித்த நீ பெருமளவு இன்பத்தையும் இனி அனுபவிப்பாய் என்பது உறுதியான ஒன்று. உறுதியான நம்பிக்கையை என் மீது நீ வைத்திருக்கையில் உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமானதாக மாறும். மாற்றங்கள் வர வேண்டும் என்று ஏக்கத்தோடு இருக்கும் உனக்கு பல அற்புத மாற்றங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை நான் உயரத்திற்கு கொண்டு செல்வேன். என் அன்பு குழந்தையே, செல்லாத தீய பாதைகளில் எல்லாம் என்னுடைய குழந்தைகள் ஒரு பொழுதும் செல்வது இல்லை. நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து நல்ல வழியில் நேர்மையாக கண்ணியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கு நிச்சயம் நல்வழி பிறந்துவிடும். மிக பெரிய அளவிற்கு உயர வேண்டும் என்று மனதிற்குள் மகிழ்ச்சியோடு காத்திருக்கின்றாய். நிச்சயம் உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்வின் குறிக்கோளை நீ அடைய எல்லா வழிகளையும் நான் சுலபப்படுத்துவேன். எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் தடையும் இல்லாமல் நீ செல்லக்கூடிய பாதையை நான் சீர்படுத்துவேன். நீ நினைத்தது போலவே பல நல்ல விஷயங்கள் நடக்க அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் தாராளமாக கொடுக்க இந்த கந்தனின் துணை என் நேரமும் உனக்கு வரும். என்ன நடந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும். இந்த முருகனின் துணை நமக்கு இருப்பதால் நம் வாழ்க்கை வளமாகும் என்று நம்பினால் போதும், தடைகள் எல்லாம் தானாக தகர்த்தெறிந்து ஓடிவிடும். உன்னை உயர்த்துவதற்காகவும் உனக்கென ஒரு தனி அடையாளத்தை கொடுத்து உன் வாழ்விற்கு ஏற்றத்தை கொடுக்க நீ செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை பெறும். எந்த தடை வந்தாலும் நான் அதை உனக்கான சாதகமான விஷயமாக மாற்றிக் கொடுப்பேன். வெற்றியை நீயே பெறும்படி நான் உத்தரவிடுவேன். நேற்று வரை உன் மனதில் இருந்த கவலைகள் அத்தனையும் எனக்கு தெரியும். இனி உன்னிடத்தில் அந்த கவலைகள் இல்லாத அளவிற்கு இன்று முதல் உன் மனதில் ஒரு புது மகிழ்ச்சி ஒவ்வொரு நாளும் தொடரும்படி நான் செய்வேன். எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்தில் நிலையான நிரந்தரமான மகிழ்ச்சிக்காக இங்கும் அங்கும் ஓடித் திரிகின்றோம். உனக்கான நிரந்தர சந்தோஷத்தை, நிலையான மகிழ்ச்சியை கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். என்னுடைய முடிவை யாரும் மாற்றிவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, நீ சில தவறுகளை சில நாள் வரை செய்து கொண்டிருந்த அந்த தவறுகளில் இருந்து முழுமையாக இப்பொழுது வெளிவந்து விட்டாய். இனி எந்த ஒரு சோதனையும் உனக்கு இல்லை. அடுத்த கட்ட நகர்வை நான் இன்றைய தினத்திலிருந்து தொடங்க இருக்கின்றேன்.
திட்டமில்லாமல் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை பெறுவதில்லை. எதை எப்பொழுது எந்த நேரம் எப்படி செய்யதால் வெற்றி கிடைக்கும் என்பதை தெரிந்து அறிந்து அவசரப்படாமல் நிதானத்தோடு செய்தால் மாபெரும் வெற்றி பரிசாக கிடைக்கும். உன்னுடைய செயல்களும் சிந்தனைகளும் எப்பொழுதும் சிறப்பாகவே இருக்கின்றது. அது வெற்றியை பெறுவதற்கான முயற்சிதான். பிறரை பார்த்து பிறரோடு ஒப்பிட்டு உன்னுடைய முயற்சியிலிருந்து வெளிவந்து விடாதே. இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கும் செயல்கள் அத்தனையும் சரியே. எந்த ஒரு குறையும் இல்லாமல் குற்றமும் இல்லாமல் உன் வாழ்க்கை நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்றது. சிறு சிறு பிரச்சனைகளையெல்லாம் பெரிதாக நினைத்து நீயே மனதிற்குள் வருத்தத்தை பெரிதாக்கி கொள்ள வேண்டாம். பிறர் உன்னை குறை கூறினாலும் அதை கண்டு கொள்ளாமல் இரு. சிறு சிறு விஷயங்களில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி செய். தேவையில்லாமல் மற்றவர்கள் கூறக்கூடிய குறைகளை எல்லாம் மனதிற்குள் வைத்து கவலைப்படுவதை விட்டுவிடு. உன்னால் முடிந்த அளவிற்கு பிரச்சனைகளை சமாளிக்க முயற்சி செய். முடியவில்லை என்றால் இந்த முருகனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு அமைதியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கையை நீ இனி நலமாக வாழ ஆரம்பித்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, இனி இந்த முருகனினுடைய அருள் முழுமையாக உன் வாழ்வில் செயல்படும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடி முதல் நல்ல நேரம் உன் வாழ்வில் ஆரம்பமாகி இருப்பதால் உன் லட்சியம் என்னமோ அதை நீ சுலபமாக அடைந்தே தீருவாய். உனக்கான விஷயங்களெல்லாம் சுலபமாக நீ பெற்றுக்கொள்வாய். கிடைக்காது, நடக்காது, முடியாது என்ற சொற்களே இனி உன் வாழ்வில் இல்லை. என்னை நினைத்து எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நீ காத்திருக்கின்றாயோ அந்தந்த விஷயங்களெல்லாம் உனக்கு முழு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீ ஆசைப்பட்டதை, என்னிடம் வேண்டி நின்றதை உனக்கான வரமாக நான் பெற்றுத் தருவேன். ராஜ நேரம் ஆரம்பித்திருப்பதால் இனி நீ சந்தோஷமாக இருக்க வேண்டுமே தவிர உன் முகத்தில் எப்பொழுதும் நான் கவலையை பார்க்கக்கூடாது. என் மீது முழு பக்தியையும் பாசத்தையும் அன்பையும் செலுத்துகின்ற உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் அனைத்து இன்பங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை தகப்பனாக, தாயாக, உற்ற துணையாக, உறவாக, தோழனாக எல்லா ரூபங்களிலும் பார்க்கின்றாய். இயல்பாக நடந்து கொள்கின்றாய். உன் வாழ்விற்கு அர்த்தத்தை நான் கொடுப்பேன். கஷ்டங்களையெல்லாம் தீர்த்து வைக்க நான் உதவி செய்வேன். ஆவலோடு பல நல்ல வார்த்தைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று அனுதினமும் உன்னை சந்தித்து நல்வாக்கினை கொடுத்தபடியும் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை தீர்த்து வைக்கவும், உன் கலக்கங்களை போக்கித் தரவும், உன் குழப்பங்களுக்கு தீர்வு கொடுக்கவும், எப்பொழுதும் உனக்கு தெம்பையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கவும் இந்த கந்தனுடைய வார்த்தைகள் உதவியாக இருக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் இருக்கும் பொழுது என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் பலிக்கவும் செய்யும். எந்த மனக்குறை இருந்தாலும் அத்தனை மனக்குறைகளையும் நிறைகளாக மாற்றி கொடுக்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய கருணை பார்வை உன் வாழ்வில் செயல்பட தொடங்கும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டிய நேரத்தில் செய்து கொடுக்க எப்பொழுதும் என்னால் முடியும். அதை நீ புரிந்து கொள். உனக்கான அருள் ஆசிகளை அனுதினமும் நான் வழங்கி கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினத்திலிருந்து உன் வாழ்க்கை மிகப்பெரிய ஆச்சரியத்தை சந்திக்கப் போகின்றது. உன்னோடு நானே உன் வாழ்நாள் முழுக்க பயணம் செய்து உன் வாழ்க்கையில் நீ உயரும்படி வளத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். தினம் தினம் ஒவ்வொரு சோதனை பரீட்சைகளை சந்தித்து கொண்டிருக்கும் நீ இனி தினம் தினம் ஒரு ஒரு சந்தோஷத்தை சந்தித்து மகிழ்வாய். இத்தனை நாட்கள் நீ மனம் சோர்ந்திருந்தாய். இனி வரும் நாட்களில் மனம் சந்தோஷப்படுவாய். வாழ்நாள் முழுக்க எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. தோள் கொடுத்து தாங்கி உன் வாழ்க்கையை நான் உயர வைப்பேன். உடைந்து போகின்ற நிலை வந்தாலும் நான் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் நான் எப்பொழுதும் உனக்கு தருவேன். என்னை தீவிரமாக வணங்கும் பக்தர்களுக்கு அவர்கள் முன்னால் நின்று அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தியும் கொடுப்பேன். எல்லா இடங்களிலும் என்னை நீ காணும் பொழுது, உன் மனம் முழுக்க நான் நிறைந்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கை நலம் நிறைந்ததாக மாறும். கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தை அதிகப்படுத்த உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கட்டும். உன் வார்த்தைகளில் இனிமை இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் சுகங்கள் நிறைந்து இருக்கும். கஷ்டப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து சந்தோஷமாக வாழப்போகின்ற காலம் ஆரம்பமாகிவிட்டது.